தொன் போஸ்கோவின் தாழ்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகளில் தூரின் நகரைச் சேர்ந்த நாற்பது குருக்கள் இளைஞர்களுடைய கிறிஸ்தவ அறிவைப் பற்றியும் கத்தோலிக்க கோட்பாடுகளில் இளம் சமுதாயத்துக்கு இருக்க வேண்டிய கடமைகளையும் பற்றி விவாதிக்கக் கூடினர். கூடியிருந்த குருவானவர்களில் ஒருவர், கல்வி மற்றும் நன்னெறி தொடர்பான சிறைய புத்தகங்கள் மாதாந்திர மற்றும் வார இதழ்கள் வெளியிடுதல் நலமாயிருக்கும் என ஆலோசனை வழங்கினார். அதைக் கேட்ட தொன் போஸ்கோ தான் ஏற்கனவே வெளியிட்டுக் கொண்டிருக்கும் கத்தோலிக்க கடிதங்கள், கேத்தலிக் லெட்டர்ஸ் என்ற இதழைப் பற்றி குறிப்பிட்டார். தொன் போஸ்கோ கூறியதைக் கேட்ட குருவானவர் பெய்ரான் தொன் போஸ்கோவை இழிவுபடுத்தும் எண்ணத்துடன், உங்களுடைய படைப்புகள் பற்றி நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் பிரதிகளை வெளியிடும் முன் அதிலுள்ள இலக்கணப் பிழைகளை திருத்தி தகுந்த வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும். அதனுடைய தரத்தினை உயர்த்த வேண்டும் என்று கூறினார். தான் இழிவுபடுத்தப்படுவதை அறிந்த தொன் போஸ்கோ கோபப்படாமல் பொறுமையும் தாழ்ச்சியும் நிறைந்தவராய், நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தந்தையே. நீங்கள் ஏன் என்னுடைய பிரதிகள் பிழையின்றி வெளியிடப்பட துணை செய்யக்கூடாது? இதழுக்குத் தேவையான எல்லாம் தயாரான பின்பு நான் உங்களிடம் தருகின்றேன். நீங்கள் அதில் தேவையான திருத்தங்களை செய்து தந்தால் இதழின் தரத்தினை உயர்த்தலாமே என்றார். இதைக் கேட்ட அனைத்து குருக்களும் தொன் போஸ்கோவின் தாழ்ச்சியைக் கண்டு வாயடைத்துப் போயினர். தான் செய்த எல்லா பணிகளின் மத்தியிலும் தாழ்ச்சி என்னும் புண்ணியத்தை தொன் போஸ்கோ என்றும் கடைப்பிடித்தார்.